சிலருக்கு பார்த்துருக்கீங்களா, நம்ம அழுறது வரை வெட்டிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல எல்லாம் அழ மாட்டோம். இந்த பெனின்னாள் வந்து அன்னாளை வெட்டினதே அப்படிதான், அவ அழறது வர வாங்கி வச்சதும் வெட்டிச்சு. சிலதெல்லாம் வெட்டுப்படாது. இந்த ஒழுங்கா பிள இந்த பிளக்க முடியாத மரத்தை பாருங்க, நிறைய காயம் இருக்கும் சுத்தி சுத்தி. சிலதெல்லாம் தாங்கும். நம்ம தாங்க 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 என்ன ஆகும் தெரியுமா? தாங்குவோம் தாக்குவாங்க, தாங்குவோம் தாக்குவாங்க. எது வரைக்கும் தெரியுமா? பிளக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். சில வேர்டு வந்து சில வேர்டு வர்றது வரைக்கும் நம்ம கேஷுவலா இருப்போம். அந்த வேர்டு வந்ததும் நம்ம ஒட்டஞ்சாலும் பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல. நம்மை காயப்படுத்துகிறவர்கள் அப்படி செய்வாங்க, நாம கூட பிறரை காயப்படுத்தி எந்த வேர்டை போட்டா ஆமென். என்னன்னா அவங்க அவங்களும் தாங்கி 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 பார்ப்பாங்க. அதாவது தாக்குறவங்களுக்கு தாக்கப்படுகிறவர்கள் தாங்குறது பிடிக்காது. ஒருத்தங்க தாக்கும் போது அதை மொத வெட்டிலே என்ன ஆகணும்? விளக்கணும். இல்லைன்னா யாருக்கு கை வலிக்கும் தெரியல. ஓங்கி ஓங்கி வெட்ட வெட்ட கை வலி இருக்கும் அவங்களுக்கு. அந்த கை வலி ஏற ஏற அவங்களுக்கு எதுவும் ஏறிட்டு இருக்கும் தெரியுமா? அந்த வெறி ஏறிட்டு இருக்கும். ஓ என்ன இது? ஆமென். சில பாக்குறாங்க. அதனாலதான் ஒருத்தங்க பேசுறதுக்கு முன்னாடி நாங்க ஓனை அழுதுறது. பாத்தீங்களா எங்க ட்ரிக் அது. வராங்க, நம்மள ஏதோ சொல்ல வராங்க, நம்ம என்ன பண்ணிடுவோம்? நம்மளே வெட்டி போட்டுருவோம். பாத்தீங்களா பாத்தீங்களா முடிஞ்சு. எதுக்கு அவங்க வந்து என் நெஞ்சில் அடிக்கணும்? நானே என் நெஞ்சில் அடிச்சுட்டேனா? ஆமென். ஹல்லேலூயா. எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்லுவார், நீ சகித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். சகிக்கிறத கிரியையா பார்த்து எழுதி வைத்து பலன் தருகிற தேவன் பரலோகத்தில் இருக்கிறார்.